எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு வந்து எங்க வர்ஷாக்கு வந்து ஒரு சில பொருட்களை வந்து செஞ்சு கொடுத்து விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அஜய் வந்து ஊர்ல இருந்து வராங்க, சென்னையிலேருந்து வரான். ஆனா அவன் போகும்போது அவன் ஒரு ரெடிமேட் மிக்ஸ் மாதிரி என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டோமா அவன் வந்து சமைச்சு சாப்பிட்டுக்குவா. அதுக்காக வேண்டி செஞ்சு கொடுக்கலான்ட்டுக்கிறேன். அன்னைக்கு வந்தப்ப தக்காளி தொக்கு மட்டும் தான் செஞ்சு கொடுத்தேன். இன்னைக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம ரெடிமேடா செஞ்சு கொடுத்துட்டுனாக்கா அதை அதை சும்மா எண்ணெய் மட்டும் ஊத்திட்டு அந்த மசாலாவை எடுத்து போட்டு பன்னீரை மட்டும் போட்டா போதும், அது அப்படியே ரெடி ஆயிரும். அந்த மாதிரி ஒரு ரெடி மிக்ஸ் தான் செஞ்சு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். கூட வந்து எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு எலுமிச்சை பழம் அப்படியே ரெடி மிக்ஸ் பண்ணிட்டுனாக்கா அது சாதம் மட்டும் வடிச்சு அந்த எசன்ஸ் எடுத்து ஊற்றி அப்படியே லெமன் ரைஸ் கிளறிக்கலாம். அந்த மாதிரி செய்ய போறேன். இது மாதிரி ஒரு சில ஐட்டம் மட்டும் என்னால் முடிஞ்சது, எனக்கு தெரிஞ்சதை செஞ்சு கொடுத்து விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அந்த வேலை தான் செய்யறேன். அந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு நான் எப்படி அந்த பேஸ் செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறத உங்களுக்குமே செஞ்சு காட்டுறேன். ஏன்னா வேலைக்கு போகிற பசங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு, நீங்கள் செஞ்சு கொடுக்கறதுக்கு அது நல்லா யூஸாக இருக்கும். ஏன்னா இப்போ நான் அதை செஞ்சு கொடுக்கறதுனால வர்ஷாக்கு ரொம்ப நல்லா யூஸாக இருக்குதுங்க. அந்த பேஸ்லேயே வந்து ப பச்சை பட்டாணி போட்டு வேக வச்சுக்குவா, வெஜிடபிள்ஸ் போட்டு வேக வச்சுக்குவா, இல்லைன்னா பன்னீர் போட்டுக்குவா. இதெல்லாம் போட்டோமா நைட் டைமில் ஒரு ஈஸியான ஒரு கிரேவியாக போயிடும். ஏன்னா டிராயிங் கிளாஸ் எடுக்கிறா இல்லைங்களா, அதை எடுத்து முடிக்கிறதுக்கே ஒன்பதரை மணி ஆயிடுது அவளுக்கு. அதை முடிச்ச உடனே ஏதாவது டிஃபன் செய்யறதுக்கு லேட் ஆகுதுங்களா, அதனால இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அது ஈஸியாக செஞ்சுக்கிறா. அதுக்காக தான் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்க போய் நம்ம முதல்ல அது எப்படி செய்யறது, அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஏன்?
ஏன்டா அப்படி பார்க்குற?
ஒண்ணு மறந்துட்டீங்க, சொல்லுங்க என்னன்னு தின்னுன்னு.
இன்னும் என்னது?
ப்ரௌனி.
ஆ ப்ரௌனி ஓகே. எப்போ எப்போ வந்தாலும் ப்ரௌனி கேட்பாவ. ஏன்னா வினிஷா வந்து சூப்பராக அந்த கேக் ஐட்டம்லாம் செய்வாங்க. அதனால அவ அவ வரப்பெல்லாம் அவ கேக்கு ப்ரௌனி அது இதுன்னு செஞ்சு செஞ்சு எங்களுக்கெல்லாம் கொடுப்பா, அவளும் சாப்பிடுவா. ஆனால் வர்ஷாக்கு இந்த கேக் ஐட்டம்லாம் எதுவுமே செய்ய தெரியாது. எத்தனை ட்ரிப் நம்ம கற்றுக் கொடுத்தாலும் அதெல்லாம் கரெக்டாகவே பர்ஃபெக்டாக செய்ய மாட்டா. அதனால வந்து கேட்பா, எப்போ வந்தாலும் அம்மா எனக்கு அந்த ப்ரௌனி செஞ்சு கொடுமா, அம்மா அம்மா வினிஷா கிட்ட கேட்டு அதை வாங்கி கொடுமா அப்படிலாம் கேட்பா. அதனால வந்து அவளுக்காக வேண்டி எப்போ அவளுக்கு என்ன பார்சல் கொடுத்துட்டாலும் கூட ஒரு பாக்ஸ் ப்ரௌனி செஞ்சு கொடுத்து விட்டுறது. அதனால சொல்றான், இவன் கேட்டாங்க ப்ரௌனி வேணும்னு, ஒரு வாரமா செய்யவே இல்லை, இப்ப நான் செய்யறேன், அதனால வந்து ஏன் ப்ரௌனி நீ செய்யறேன்னு சொல்லலையான்னு கேக்குறான்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், இப்ப எப்படி இருக்கேன்? அதனால தான் செய்றீங்க.
கா காய்ச்சல் வந்து இருக்குது, அதனால இவன் சாப்பிட முடியாது, அதனால செய்யறேன் நானு அப்படின்னு சொல்லி சொல்றான். எப்படிங்க?
உண்மதான்.
சரி வா முதல்ல போய் செய்யலாம்.
பிள்ளைங்களுக்கு மட்டும் தான் செய்யறது.
ஆமாம், டே மனசாட்சி தொட்டு சொல்லு, உனக்கு ஒதுமை நான் செஞ்சு தரதில்ல.
பசங்களுக்குன்னா செய்யறதே கிடையாது. வூட்டுல. ஏன் இப்ப ப்ரௌனி செய்யலையா சொல்லுங்க.
ஆ, ப்ரௌனி இன்னைக்கு செய்யாத உனக்கு செஞ்சு தரலங்கிறதுனால நான் எதுவுமே செஞ்சு தரலையாடா?
ஆமா, ஆமா.
ஆ, பசங்களை பசங்க எப்படி நினைக்கிறாங்க பாருங்களேன், நீங்களே தெரிஞ்சுக்குங்க.
ஒன்
போடா டே. என்னடா உடம்பு சரி சரியில்லாத பையனை வீடியோ எடுக்க சொல்லி இது சொல்றேன்னா சட்டப்படி குற்றமா அது?
ஒண்ணும் இல்ல. ஆமா.
ஏண்டா எந்த ஏண்டா உடம்பு சரியாத சரியில்லாம இருக்கிற பையன் வீடியோ பார்க்கலாம், செல்போன் நோண்டலாம், ஏண்டா அது சட்டப்படி நியாயமாடா?
என் சட்டத்துல அது குற்றம். நான் வேற உங்களுக்காக தான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
எனக்கு என்னடா ஹெல்ப் பண்ணிக்கிற சொல்டா, என்னடா ஹெல்ப் பண்ணிக்கிற?
மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. உங்களுக்காக நான் வேற ஹெல்ப்பே பண்ணது இல்லையா?
இப்ப இன்னைக்கு உடம்பு சரியில்லாம இருந்து நீ எனக்கு என்ன ஹெல்ப் பண்ணிக்கிற சொல்லு? காலையில எந்திரிச்சிருந்து என்ன செஞ்சுக்கிற?
பத்து சரி, இப்ப இப்ப கேட்கிறேன். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வீடியோ எடுத்து கொடுத்தேனா இல்ல?
பத்து பத்து நிமிஷம்.
அது அதை சொல்லுங்க. அதை அதை அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. எடுத்து கொடுத்தேனா இல்லையா?
ஆமாண்டா எடுத்து கொடுத்தத.
ஆ, அது அவ்வளோதான் ஹெல்ப். அவ்வளோதான், கிளம்புங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
சரி வா, இப்ப வந்து எடுத்து கொடுவா.
அவ்வளோதான், அப்படியே எடுங்க. அவ்வளோதான்.
பாருங்களேன், பாருங்க, வாங்கிட்டு வந்த இப்போ செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்தோம்.
இருக்கிற எலுமிச்சை பழத்தெல்லாம் புளிஞ்சாச்சு, பார்த்துக்கோங்க.
அந்த எலுமிச்சை பழத்தெல்லாம் புழிஞ்சு எடுத்து வச்சாச்சு எடுத்து வச்சாச்சு. இது வந்து நம்ம லெமன் ரைஸுக்கு. அடுத்ததான் நம்ம இதுக்கு பேஸ் செய்யறோம்னு சொன்னோம் இல்லைங்க, பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு. அதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயத்துக்கு மேலே இருக்கும். நம்மளோட தேவைக்கு தக்கன எடுத்துக்கங்க. வெங்காயம் அதிகமாக எடுத்துக்கங்க, தக்காளி கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் முந்திரி கொஞ்சம் போட்டுக்கணும். இதில் போடுறதுக்கு வதக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், கூட வந்து பிரிஞ்சி இலையும் போடணும். அந்த பிரியாணி இலை இருக்கு இல்லைங்களா, அது போடணும். அதை போட்டு நான் இப்போ வதக்குறேன். வதக்கும் போது காட்டுறேன் உங்களுக்கு. செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்னு சொன்னால் கடைசியாக விக்காசே வந்து செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவனே ப்ரௌனி செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். கொண்டுமாடா?
ஆமா, கை நடுங்குது.
சூப்பர்டி தங்கமயிலு, அக்காக்காக செய்கிறான்பா.
ஏய்,
சரி அடுத்து எடுத்துக்கோட்டு, சர்க்கரையை எடுத்துக்கோட்டு.
உடனே அக்கா அக்காங்கிறது.
ஆ போட்டு இப்பயும் க கலக்கு.
வீட்டில் சலுப்பாக இருக்குன்னு தான் நான் செய்கிறேன். எங்கள் அக்கா அக்காக்கெல்லாம் ஒன்றும் செய்யலை.
ஆஹா சரி சரி பரவாயில்ல செய். ஏதோ என் அம்மாவுக்கு வேலையை குறைக்கவா செய். இந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை வ வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுட்டேங்க. இதில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதை வந்து இதில் போட்டுடலாம். அடுத்ததாக ஒரே ஒரு பிரிஞ்சி இலையை போட்டுக்கலாம். கூட சோம்பு, கசகசா சோம்பு இருக்கலாம். கசகசா போடல, சோம்பு மட்டும் தான் சேர்த்துறேன். சோம்பு சேர்த்திக்கலாம். அடுத்ததாக நம்ம பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி, இஞ்சி பூண்டு வதங்கட்டும் அப்படியே. அடுத்ததாக வந்து முந்திரி, அடுத்ததாக வெங்காயம், பெரிய வெங்காயம். அவ்வளோதாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இதில் வந்து கொஞ்சமாக வரமிளகாய் சேர்த்திக்கலாம். நீங்கள் வந்து காஷ்மீர் சில்லி இருந்தால் அது சேர்த்திக்கங்க. நான் இன்னும் இதுவும் சேர்த்த போகிறேன், வரமிளகாய் தூள் சேர்த்துவேன். அதனால் நம்ம நார்மல் மிளகாய் தான் சேர்த்திருக்கேன். ஆனால் காஷ்மீர் சில்லியாக இருந்தால் நல்லா கொஞ்சம் கலரை கொடுக்கும். அதனால் அது இருந்தால் சேர்த்திக்கங்க. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம தக்காளி தக்காளி இதில் சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்துனதுக்கப்புறம் தக்காளி நல்லா வதங்கணுங்க. தக்காளி தண்ணி இல்லாத அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திடலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வதங்கி கொடுக்கும். போட்டாச்சு. நம்ம மஞ்சத்தூள்லாம் அப்புறமேட்டு போட்டுக்கலாம். இப்போ உப்பு மட்டும் போட்டுட்டு நல்லா இதை வதக்கி கொடுத்துடலாம். இப்போ நல்லா இதை வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா ஆற விட்டுட்டேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ நான் அரைச்சி கொண்டு வந்துட்டேன் பாருங்க. அரைச்சதுமே இந்த பன்னீர் பட்டர் மசாலா வாசம் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து பட்டர் வந்து எப்போ போடணும் அப்படின்னாக்கா, நம்ம மறுபடியும் போட்டு தாளிக்கிறோம் இல்லைங்களா, அந்த டைமில் தான் பட்டர் போடணும். இப்போ நம்ம பட்டர் போடக்கூடாது. இப்போ எண்ணெய் பாருங்க கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் நறக்க ஊற்றிக்கணும், அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த டைமில் நம்ம காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். அடுப்பை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க.
நம்ம எண்ணெயில் மிளகாத்தூள் போட்டு
ஏன்னா ஏன்னா மிளகாய் வந்து இதெல்லாம் போட்டால் கரிஞ்சிரும். அதனால நல்லா ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. மிளகாய் தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள்.
இன்னைக்கு தான் பார்க்குறேன் எண்ணெயில் இதெல்லாம் போட்டு
போட வேண்டிய மசாலா எல்லாத்தையுமே நம்ம இதில் தான் போடுறோம். நம்ம அதில் நம்ம போடல நம்ம, அதனால நீங்கள் கவனமாக இதை பார்த்துங்க. இப்போ இது ஜீரகப்பொடி, சீரகப்பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுங்க. நம்ம எடுத்துருக்கிற அந்த பொருளுக்கு தக்கன இதெல்லாமே போட்டுங்க. அடுத்த கரம் மசாலா, அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் போட்டாச்சுங்களா? இப்போ போட்டதுக்கு அப்புறம் இப்போ என்ன பண்ணுங்க, நம்ம அரைச்சி வச்சதை இதில் உடனே ஊற்றிடுங்க. இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும்.
பார்க்கும் போதே சாப்பிடணும்னு தந்து.
ஆ அவ்வளோதாங்க. இப்போ இது அப்படியே இதில் இதில் இருக்கிறது எல்லாத்தையுமே நான் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு இந்த எண்ணெயிலேயே அப்படியே இருக்கிற அந்த தண்ணியும் வந்து அப்படியே சுண்டி வரணும். சரிங்களா? சுண்டி அப்படியே பிறண்டு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து பாட்டிலில் ஊற்றி வைக்க முடியும். இப்போ இது எல்லாத்தையும் இந்த இதில் இருக்கிறதெல்லாம் அதில் எடுத்து வலிச்சு ஊற்றிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம், அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு கூட உப்பு சேர்த்திக்கங்க, ரொம்ப ஜாஸ்தி சேர்த்திடாதீங்க, கரெக்டாக சேர்த்திங்க.
என்னம்மா புகை விடுது.
அவ்வளோதான். இப்போ இது வந்து அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. அப்படியே எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு பாருங்கள், இந்த ஓரங்கள்ல அப்படியே எண்ணெய் வரணும். எண்ணெய் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எடுத்து வைக்க முடியும்.
இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். நான் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம செஞ்சிட்டோமா ஒரு மாதம் ஆனாலும் நமக்கு கெட்டு போகவே கெட்டு போகாது. வாரத்தில் ஒரு நாளைக்கு பொண்ணுங்க வந்து நமக்கு பன்னீர் பட்டர் மசாலாவோ ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டுக்குவாங்க. சரிங்களா? என்ன பண்ணுறது, இப்படி போய் தூரமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்தா வீட்டு சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவாங்களே அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் தான் நமக்கு. வேற என்ன பண்ணுறது? எப்படி தம்பி? அவ்வளோதான், நம்ம பன்னீர் பட்டர் மசாலாவுடைய பேஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? சைடில் வந்து இந்த அளவுக்கு எண்ணெய் லைட்டாக அப்படியே எண்ணெய் பிரிஞ்சிட்டு வந்துடணும். இப்போ வந்து இந்த மசாலா வந்து கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். ஒரு மாதத்துக்கு அப்படியே இருக்கும். இது பக்கத்துலேயே வந்து பிரியாணி, தக்காளி சாதம் இதெல்லாம் செஞ்சோமாக்கா அதுக்கு உண்டான பேஸ் தான் இப்போ இது செஞ்சிட்ருக்கேன். இப்போ இதையும் நம்ம செஞ்சு நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த மசாலாவை ரெடி பண்ணி நம்ம கொடுத்து விட்டுட்டோமாக்கா இதையும் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்குவா. வச்சுக்கிட்டாக்கா அப்பப்போ தக்காளி சாதம் செய்யும் போது நம்ம இந்த மசாலாவை எடுத்து போட்டு நம்ம ஒரு டம்ளர் அரிசினாக்கா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம அரிசியை வச்சுட்டோமாக்கா போதும், சாதம் ரெடி ஆயிரும். மற்ற எல்லாமே இதில் போட்டேன் எல்லா பொருளும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து இது ரெண்டு தான் செஞ்சுருக்கேன். அடுத்ததான் இன்றைக்கி வந்து அரிசி ஆட்டி கொடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா போன ட்ரிப்பை நான் மாவு கொடுத்து விடல, அதனால் இந்த ட்ரிப்பு அரிசி ஆட்டி கொடுத்து விட்டுற போகிறேன். அடுத்தது ப்ரௌனி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது செட்டு வச்சுட்டேன், ப்ரௌனியும் வெந்துருச்சு. அவ்வளோதான். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் காட்டுறேன் உங்களுக்கு. பன்னீர் பட்டர் மசாலாலாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறேங்க. இதுதான் வந்து நம்ம வர்ஷாக்கு செஞ்சு கொடுத்த பன்னீர் பட்டர் மசாலாவுடைய பேஸ் இதுதான். இப்போ இதை வச்சு நான் எப்படி செய்கிறதுங்கிறத காட்டுறேன் நான். வாடா தம்பி போய் செஞ்சிடலாம்.
இது எண்ணெயில அப்படி போட்டு இது பண்ணுங்க.
ரொம்ப ஈஸி. அப்படி இல்லை, முதல்ல ஒரு வானல்ல கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. அது கூட வந்து என்னன்னாக்கா
பிரியாணி இலை.
ஆ பிரியாணி லீஃப் இருக்கு இல்லைங்களா, அதை தான் போட்டுக்கணும். நம்ம எண்ணெய் காஞ்சதும் அதை போட்டுடலாம். அதை போட்டுட்டு நம்ம பெரிய வெங்காயம் சின்ன சைஸ், ஏன்னா கம்மியாக தான் செய்கிறேன், அதனால் நான் ஒரு சின்ன சைஸு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டேன். கூட கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இதை மட்டும் இதை கூட சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். நல்லா பாருங்கள், வெங்காயம் க நல்லா வதங்கிருச்சு. இப்போ நமக்கு இதில் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் இதை சேர்த்திக்கலாம். போதுமா தம்பி?
பன்னீர் போட மாட்டீங்க? இன்னும் கொஞ்சம் போட்டுருங்கம்மா.
போதும் தம்பி, உனக்கு ஒருத்தனுக்கு தானே. இப்போ இதை போட்டு நல்லா அப்படி கலக்கி கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். நமக்கு ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி கிடைக்கும். நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கையால் செஞ்சு கொடுத்து சாப்பிடுதுங்க அப்படின்னு. இப்போ இதை தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ, பன்னீர் பட்டர் மசாலா வாசம்.
அவ்வளோதாங்க. வந்துருச்சாடா?
ஆ, போதுமா?
ஆ அவ்வளோதாங்க. இப்போ இது கொதி வந்தது நம்ம பன்னீரை போட்டுற வேண்டியதுதாங்க. கடைசியாக வந்து நம்ம கசூரி மேத்தியை தூவி இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான், வேலையே முடிஞ்சுது.
என்னம்மா, பத்து நிமிஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ள ரெடி ஆயிடுச்சு.
ம் பத்து நிமிஷம் கூட நான் ஆகலடா. போய் பன்னீர் எடுத்துட்டு வரேன்.
ஆ.
நம்ம இது வந்து நம்ம வீட்டில் செஞ்ச பன்னீர். இதில் வந்து நம்ம இது சில்லி ஃப்ளேக்ஸு, உப்பு, அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி இதெல்லாம் போட்டிருக்கிறேன். இந்த பன்னீரை வந்து நம்ம இதில் சேர்த்திக்கலாம். அடுப்பு சின்னது பண்ணிக்கலாமா?
ம்.
போதுமா தம்பி பன்னீர்?
மோ நிறைய வேணுமா?
அதான் அவனுக்கு காய்ச்சல் வந்ததுனால ஏதாவது நல்லா உணர்த்தியா சாப்பிடலாம் போல இருக்குது. ஏ தம்பி?
அம்மா, எனக்கு மத்தியானம் பிரியாணி சாப்பிடலாம் தோணுச்சு.
கண்ணு எனக்கும் அப்படிதான் தோணும். காய்ச்சல் வந்துட்டாவே ஏதாவது வந்து நல்ல கார சாரமா, அதுவும் பிரியாணி, கருவாட்டு குழம்பு, இந்த மாதிரி நல்லா கறி வறுவல் அப்படி சாப்பிடலாமான்னு தோணும்.
ஆ.
எப்படா தம்பி சோ அடிச்சு கடிச்சுக்கோ அடிச்சு கடிக்க
பிரியாணியும் அப்படியே அந்த மட்டன் ஃப்ரையும் சாப்பிடணும்.
ஃப்ரையும் சாப்பிடலாம்னு தோணும். ஆமாண்டா, உங்க அப்பா ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்பாரு, இப்போ காய்ச்சல் டைம்ல எதுவும் சாப்பிடக்கூடாது, கஞ்சி தான் குடிக்கிறியா அப்படின்னு கேட்பாரு. ஆமாங்க கஞ்சி தாங்க குடிக்கிறேன் அப்படின்னு எங்க அம்மா கிட்ட சொ எங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு சொல்லுவேன். ஆனா சாப்பிட்றது பிரியாணியா இருக்கும். எப்படி அது மாதிரி. அவ்வளவுதாங்க, போட்டாச்சு. இப்ப நல்லா கொதி, கொஞ்ச நேரம் கொதி வந்து மேல் லைட்டா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இது நாளைக்கு. ம் ம் பன்னீர் பட்டர் மசாலா ரெடி.
என்னம்மா அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான்மா. இந்த மாதிரி பன்னீர் பட்டர் மசாலா யாராவது பார்த்துருக்கீங்களா?
ம் லைட்டாக மேலே எண்ணெய் பிரிஞ்சு வருது. இது மாதிரி வந்துச்சுனாக்கா இப்போ வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம என்ன போடணும்னாக்கா பட்டர் போடணும். ஏன்னா பன்னீர் பட்டர் மசாலா. நீங்கள் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் ஃப்ரெஷ் க்ரீம் போடுங்க. அதெல்லாம் நம்ம கொடுத்துட்ற இடத்துல இருக்காது. அதனால் நம்ம வீட்டில் இருந்தால் போட்டுக்குங்க. கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். அடுத்தா வந்து கஸ்தூரி மேத்தி.
கஷூரி அது நசுக்கி பண்ணுமா?
ஆ
அம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா.
என்னடா பண்ணுறாங்க? இவனுக்கு செஞ்சு கொடுக்கறதே நான் பெருசு. பாவம் பையன் காய்ச்சல்காரன் கேட்குறானேன்னு சொல்லி செஞ்சு கொடுத்தா என்ன நான் பண்றேன் பாருங்க. அவ்வளோதாங்க. இப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரே நிமிஷத்துல நமக்கு பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரெடி ஆயிரும். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு விகாஸ் டேஸ்ட் சொல்லிட்டோம். அப்போ அப்பயே நம்ம க செய்வோம் இல்லைங்களா, அது மாதிரி செஞ்சது டேஸ்ட்டாக இருக்குதா இல்லை இது மாதிரி நான் செஞ்சு கொடுக்கறது டேஸ்ட்டாக இருக்குதா அப்படிங்கறத சொல்லிட்டோம். ஏன்னா நம்ம ஸ்கூல் டைமுக்கு இது மாதிரி செஞ்சு வீட்டில் வச்சுக்கிட்டோமாக்கா அப்பப்போ டக்குன்னு செஞ்சுக்கலாம்ல. இது ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. அதனால ரெண்டுல எது டேஸ்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிறத அவனே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லட்டும்.
சப்பாத்தி சப்பாத்தி
அடுப்பு ஆஃப் பண்ணிடு. சப்பாத்தி சப்பாத்தி நூறு நூறு
கரண்டி எங்கம்மா இருக்கு?
கரண்டி உண்மையிலேடா.
கரண்டி அப்பா.
ம் நல்ல வேலை. ம்
சப்பாத்தி.
விகாஸ் தம்பி எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
ம். நீங்கள் வீடியோ எடுக்க வரதுக்குள்ள நான் ஒரு சப்பாத்தி முடிக்க போகிறேன்.
சப்பாத்தி முடிக்க போறியா?
ம்.
நல்லா இருக்குதாடா சாப்பிட்றது டேஸ்ட்டு?
சூப்பராக இருக்குமா.
ஆ அந்த முன்ன நம்ம செய்யறதுக்கும் இப்போ செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குதா?
ம். ம்.
எதுவுமே தெரியலையா?
மசாலா பன்னீர் சூப்பராக இருக்கு.
ஓ, இந்த பன்னீர் ரெடி பண்ணுனதா?
ம்.
நான் பன்னீர் ரெடி பண்ணதை கேட்கல நான். அந்த பேஸ் நான் செஞ்சோம்ல அது.
ம் பேஸும் அதுவும் சூப்பராக தான் இருக்கு.
ஆ சூப்பர். அப்போ நம்ம வாரத்துக்கு ஒரு ட்ரிப் செஞ்சு வச்சுக்கலாமா?
ம்.
தேவைப்படுற அன்னைக்கு செஞ்சு செஞ்சு செய்யறதுக்கு. வேணாம் வேணாம், நம்ம அப்போதைக்கு செஞ்சுக்கலாம்.
இல்லை.
யாராவது வெளியூருக்கு போகிறீங்க, அங்கே தங்கி வே படிக்கிறீங்க, வேலை செய்கிறவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு நல்லா யூஸாக இருக்கும் இல்லை தம்பி?
ம். ஆமாம்.
ஓகே ஓகே.
வாரம் வாரம் டெய்லி சென்னையிலேருந்து ஒருத்தங்க வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால ஒரு பிரச்சனையே இல்லை.
யாராவது ஒருத்தர் சென்னையிலேருந்து வந்துடுறாங்க, அவங்ககிட்ட செஞ்சு செஞ்சு எதையாவது கொடுத்து விட்டுறது. அதனால தான் அப்படி போயிட்டு இருக்குது பார்சலாக, வேற ஒன்றும் இல்லை. ஓகே தம்பி சாப்பிட்டோம். இப்போ சூப்பராக கிளம்பியாச்சு. இப்போ எங்கே கிளம்பியிருக்கேன் அப்படின்னாக்கா ஒரு வளகாப்புக்கு தாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கேன். ஏன்னா நேற்று நை சாயந்தரமே வந்து வர்ஷாக்கு ரெடி பண்ண எல்லாத்தையும் பேக் பண்ணி அஜய் தம்பி வந்தான், அவங்ககிட்ட எல்லாம் கொடுத்து விட்டாச்சு. இது வந்து கா அடுத்த நாள் காலையில், இன்னைக்கு காலையிலே எந்திரிச்சு நேரமாக கிளம்பியாச்சு. இன்னைக்கு ஒன்பது மணிக்கு வளகாப்பு, அதனால கிளம்பிட்டேன். உங்ககிட்ட என்னோட சாரீ காட்டணும் இல்லைங்களா, அதுக்கு தான் இப்போ எடுத்திருக்கேன். இந்த சாரீ வந்து எனக்கு ஒருத்தர் கிஃப்டாக கொடுத்த சாரீ தான். பிளாக் அண்ட் ஒயிட் வந்து பிளாக் கலரும் சாண்டல் கலரும் கட்டம் போட்டது. எனக்கு ரொம்ப பிடிச்சி தான் வாங்கினேன் நான். அவங்க பிடிச்ச சாரீ எடுத்துக்க சொன்னாங்க. ஏன்னா இந்த பிளாக் கலராக இருக்கிறது எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து தர மாட்டார். அதனால் அவங்க எடுத்து கொடுக்கறதுனால பிளாக் அண்ட் ஒயிட் எடுத்துக்கிட்டேன். ஆஃப் சாரீ டிசைனு இது, கிளிப்பச்சை கலர் வந்து ஆஃப் சாரீ நடுகாண்ட டிசைனாக வருது பாருங்க. இது இதில் வந்து ஜருகை இருக்குது. இதில் இது வந்து சாஃப்ட் சில்க் சாரீ தான், கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் தான் போட்டுக்கிட்டேன். இந்த டிசைனுக்கு வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் போட்டேன். ப்ளவுஸ் ஏற்கனவே வந்து ஒரு ட்ரிப்பு தண்ணியில் போட்டு துவைச்சிட்டேன் நான். ஏன்னா ப்ளவுஸ் எடுத்தானே நான் தைக்கிறேன், அதுக்காக தான் எடுத்து தைச்சிக்கிறது. நம்ம சாரியோட ப்ளவுஸ் தைச்சோமாக்கா நிச்சயமாக துவைக்க முடியாது. இப்படி எடுத்து தைச்சிக்கிட்டோமா நம்ம நல்லா தொ வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். அதனால வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் போட்டுக்கிட்டேன். பாருங்க பின்னாடி டிசைன் பாருங்க. இது மாதிரி நீங்கள் வந்து ஆரி ஒர்க் போட்டுக்கிட்டிங்கனாலும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி கட்டங்கிறதுனால கட்டம் கட்டமாக டிசைன் கொடுத்தேன். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து வளகாப்புக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் இன்னொரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, கறி விருந்து, காது குத்து விழா. அதுக்கு வந்து வேற மாதிரி மேக்கப் பண்ணிட்டு போகணும். எப்பவுமே ஒவ்வொரு விசேஷத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு போகணும். அதுதான் அப்போதான் அழகா இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து கறி விருந்துக்கு இந்த மாதிரி பட்டு சேலைலாம் கட்டிட்டு போனால் நல்லா இருக்காது. அதுக்கு வந்து நார்மல் ட்ரெஸ் போட்டுட்டு போகணும். அப்படி இந்த மாதிரி வந்து வளகாப்பு, கல்யாணம் இதுக்கெல்லாம் வந்து பட்டு சாரி கட்டிட்டு நல்லா மேக்கப் பண்ணிட்டு போனால் இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். எப்படிங்க ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி பண்ணிட்டு போகணும். இப்போ நம்ம போயிட்டு வந்துட்டு கறி விருந்துக்கு எப்படி போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, வணக்கலாம்.
காலையில் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து அடுத்த ஃபங்க்ஷனுக்கு ரெடியாக போகிறேன். அதுக்கு நான் வந்து என்ன சாரீ ப்ளவுஸு எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு காட்டுறேன். ஏன்னாக்கா இந்த ப்ளவுஸ் வந்து நானே தைச்சது, அது உங்ககிட்ட ஏற்கனவே காட்டியிருக்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸோடைய வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். அதனால தான் இப்போ உங்ககிட்ட காட்ட போகிறேன். பக்கத்தில் கொண்டு வந்து காட்டு தம்பி.
கிட்ட கொண்டு வாங்கம்மா.
ஏண்டா பக்கத்தில் உனக்கு வரது கூட உனக்கு கஷ்டமாக இருக்குதாடா உனக்கு? பாரு பையன் எவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக இருக்கிறான் பாருங்க.
ஆ.
இந்த ப்ளவுஸ் தான் வந்து அன்னைக்கு காட்டினேன் இல்லைங்களா, இது ஃபுல்லாக இப்போ வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இந்த மாதிரி தான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். மிரர் ஒர்க் பண்ணிவிட்டு அங்கங்கே குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மிரரும் வச்சுட்டேன் நான். கைக்கு வந்து இந்த மாதிரி தைச்சிருக்கேன். கையிலையும் இந்த மாதிரி வந்து மிரர் ஒர்க் வச்சு தைச்சாச்சு. ஓவரால் இப்போ வந்து இந்த ப்ளவுஸோடைய வேலை வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த ப்ளவுஸ் நான் போட்டுட்டு வந்து காட்டுறேன், இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ப்ளவுஸோடைய சாரீ வந்து இந்த சாரீ தான். இது வந்து ரா சில்க்கு.
என்ன?
ரா சில்க்குன்னா அது ஒரு மெட்டீரியலோட பேர். இதில் வந்து காந்தா ஒர்க் பண்ணியிருக்கு பாருங்க. இப்படி இந்த ஓட்டு தையல் மாதிரி போட்டிருக்கு இல்லைங்களா, இதுதான் காந்தா ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. இந்த காந்தா ஒர்க் இருக்கிறதுனால தான் இது இங்கேயும் வந்து காந்தா ஒர்க் மாதிரி ஒரு ஸ்டிச் தைக்கலாம் அப்படின்றத இந்த இந்த தையல் போட்டேன் நான். இப்போ வந்து இது ரெண்டுக்கும் இந்த சாரீக்கும் இந்த ப்ளவுஸுக்கும் நல்லா மேட்சிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது ரொம்ப சிம்பிளான சாரீ தான் இது. ஆனால் வந்து பார்க்கறதுக்கு நம்ம ப்ளவுஸ் நல்லா நீட்டாக தைச்சதுனால கொஞ்சம் கிராண்ட் லுக் கொடுக்கும், அவ்வளோதான். இந்த சாரியோட ரேட் வந்து தௌசண்ட் ருபீஸ் தாங்க. ரொம்ப சிம்பிளான சாரீ. என்ன மாதிரி ஏஜ் ஏஜ் ஆனவங்களாம் கட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் எங்கே இருக்கிற பொண்ணுங்க கட்டுறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். இதில் இதில் வர நடுகாண்ட டாட் டாட் மாதிரி வர புள்ளி புள்ளியாக வச்சுருக்காங்க, அழகாக இருந்துச்சு. இது வந்து எங்கே எடுத்தேன்னு தெரியல, க இன்ஸ்டா பேஜில் எடுத்தேன்னா கடையில் எடுத்தேன்னா எனக்கு ஞாபகம் இல்லை, எப்பயோ எடுத்து வச்சது. அதனால் வந்து இப்போ தான் இதுக்கு தைச்சிருக்கிறேன். இதை வந்து நான் கட்டிட்டு வரேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். பளிச்சுன்னு தெரியுதா? ம், சரியா போச்சா?
ம்.
எப்படி இருக்குது ட்ரெஸ்ஸிங்க?
சூப்பரா இருக்கு.
ஆகுதா?
ம்.
ம், எப்படி ஆகுதா?
ம்.
ப்ளவுஸ் டி டிசைனு நானே ஒரு சூப்பர் டிசைனர் ஆகிட்டேன். சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம காது குத்துக்கு போயிட்டு அங்கே எப்படி காது குத்தி இருக்காங்க, என்னெல்லாம் காது குத்தி முடிச்சிருப்பாங்க. ஏன்னா நாங்கள் அவ்வளோ டைமிங் பர்ஃபெக்டாக போகிறீங்க, அதனால காலையில் ஒரு பதினோரு மணிக்கே குத்திருப்பாங்க. இப்போ நாங்கள் லஞ்சுக்கு தான் போகிறோம்.
ஒரு மணிக்கு.
ஆனால் என்னன்னாக்கா இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைங்கிற மாதிரி இன்னைக்கு காது குத்துக்கு நான்வெஜ் தான் செஞ்சு போடுவாங்க. நாங்கள் சைவக்காருங்க, ஆனால் சைவமும் செஞ்சுருக்காங்க. அதனால போய் சைவம் சாப்பிட்டு வரோம். இன்னைக்கு மெயினாக வந்து நம்ம கார்த்தியோட சமையல், அதனால தான் சரி சைவம் தானே சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு வாங்க இன்னைக்கு வந்து நான்வெஜ்லேயே என்னென்ன செஞ்சுருக்காங்க, சைவத்தில் என்னென்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு வந்துடலாம். டே இன்னைக்கு கறி விருந்து ஒழுங்கா வந்துரு.
விகாஸ் தம்பி வரமாட்டேங்கிறான். டேய் கெடா வெட்டி போடுறாங்கடா வாடா அப்படிங்கிறேன். இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறான். பரவாயில்ல, நீ வச்சு எடுத்து வச்சுக்கிற டியூன் பாக்ஸ் எடுத்துட்டு போயிடுறேன். ஓகே,
ம்.
உங்களை தான் ஒரு வீடியோ எடுக்க வந்திருக்கிறேன். ஆளுக்கு முன்னே சாப்பிட வந்துட்டீங்கன்னா வீடியோ எடுக்காம விட்டுருவோமா? என்னென்ன
எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண தெரியுங்களா? நாங்க வந்து எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு.
நாங்கள் தான் சொன்னோம்ல சாப்பிடுங்க தானே சொன்னோம். என்னென்ன தம்பி சாப்பாடு?
Biryani, fry, fish fry,
biryani, leg piece biryani, ம் மீன், egg, இது என்னது?
அது என்னது? மட்டன்
மட்டன் வ மட்டன் வறுவல், அதுக்கப்புறம் ரத்தம் குடல். சூப்பர். எப்படியா இருக்குது?
நல்லா இருக்கு.
ம் சரி சரி சாப்பிடுங்க. ம் மலர மலர் பக்கத்துல மோகனா எப்படிதான் தாங்கிட்டு சாப்பிட போறானோ தெரியல. சரி சாப்பிடுங்க, நாங்க போய் எங்க சைவ சாப்பாடு சாப்பிட போறோம்.
சமையல் வந்து நம்ம கார்த்தியோட சமையல் தான் சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, அவனுடைய போஸ்டர் தான் இது. நிறைய பேர் வந்து அவனுடைய ஃபோன் நம்பர் கேட்குறீங்க, அதுக்காக தான் இந்த போஸ்டரில் இருக்கிற நம்பரையே உங்ககிட்ட காட்டுறேன். கனிஷ்கா கேட்ரிங்னு சொல்லி தான் அவன் வந்து வச்சு நடத்திட்டு இருக்கான். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட பேசிக்கங்க. சேலமாக இருந்தால் அவன் வந்து செஞ்சு கொடுத்துருவான். எதுவாக இருந்தாலும் அவங்ககிட்ட ஃபோனில் பேசிக்கங்க. அதுக்கப்புறம் நான் சமையல் கட்டுக்கு வந்து பார்த்தேன். மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சுருந்தாங்க. ஏன்னாக்கா எமர்ஜென்சி அப்படின்னாக்கா டக்குன்னு அரிசியை போட்டு சாதம் வடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சாதத்துக்கு தண்ணி வந்து கொதிச்சுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு இந்த பசங்க எல்லாமே பிரியாணியை வந்து ஒரு பிளேட்டில் வந்து அளவாக எடுத்து எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து சுறுசுறுப்பாக சமையல் கட்டில் வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமா வந்து ஹாலில் வந்து உட்காந்துருந்தோம். அப்போ வந்து ஐஸ்கிரீம் கொடுத்துருந்தாங்க. இந்த மோகன் வீட்டு பொண்ணு வந்து ஐஸ்கிரீமை வாங்கிட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் ஊற்றிக்கிட்டு ஒரே சேட்டை பண்ணிகிட்டு இருந்தா. எல்லாம் சிரிச்சுக்கிட்டு எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள். அந்த சமயத்தில் தான் காது குத்துக்கு உரிய பொண்ணு வந்தால். இந்த வெண்பாக்கு தான் வந்து நாங்கள் காது குத்தி இருந்தாங்க. காது குத்துன தோடும் ரொம்ப அழகாக இருந்துச்சு, வெண்பாவும் ரொம்ப அழகாக இருந்தா.
ஆ
வலிச்சுச்சா?
காது வலிச்சுச்சா? ஆ கத்துனியா நீ? வா.
வாழைப்பழத்தை உள்ள வச்சு அழுத்துனாங்களா? எங்க உங்க தம்பி?
சாப்பிட்றானா?
அடுத்த காதுகுத்து ஹீரோ இவர் தான். இவர் பேர் வந்து வீரா, வெண்பாவோட தம்பி இவன். இவனுக்கு இன்றைக்கி காது குத்தி இருந்தாங்க. இவன் செல்ஃபோனையே பார்த்துட்டு இருந்தான். நானும் ஃபேஸ் கட்டை உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக முகத்தை தூக்கி தூக்கி பார்த்தேன். முகத்தை தூக்கவே முடியல. எங்கள் வீட்டுக்காரும் அவனை தூக்கி மடியில் உட்கார வச்சாது உங்ககிட்ட காட்டலான்னு சொல்லி தூக்குனாரு. ஒரே அழுக ஆரம்பிச்சுக்கிட்டான்.
பாடியோ, அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
kaakaikutom ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.